எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் போடு முதல்ல அப்படின்னாரு. ஏங்க அதெல்லாம் வேணாங்க, நீ போடு அப்படின்னாரு. அப்புறம் எடுத்து போட்டதுக்கு பிறகு அது ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை பார்த்தவங்க எல்லாமே இது என்ன இது, இந்த பொண்ணு அப்படியே கட்சியில தான் பெரிய இதுவாக இருக்கும் பார்த்தா இது எங்கெங்கேயோ போய் எதோ பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு என்னை குறித்து எந்த பெருமையும் இல்லை. இதில் எதுவுமே தெரியாது என்னை கூட்டு வந்தது செல்வண்ணா. அவங்க மூலியமாக அண்ணா கிட்ட வந்தேன். அவங்க ஒரு எனக்குரிய ஒரு தகுதி சின்னதை கொடுத்து என்னை உயர்த்தி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 2-3 ஸ்டேஷனுக்கு ஒரு பிரச்சனையாக போயிருந்தேன். அங்கே போகும்பொழுது கூட நான் ஃபஸ்ட் டைம் வந்து மகளிரில் இருக்கிறதுனால அதை மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ மகளிரை யூஸ் பண்ணுறது கிடையாது. உள்ளே போனோன்னு, ஐயா அகில இந்திய தகவல் அறியும் உரிமை சட்டத்துலேருந்து வரேன் ஐயா அப்படியா உட்காருங்க ஃபஸ்ட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க எதிர அவங்கள பேச விட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அண்ணா சொன்னார், எங்கேயுமே கோவப்படக்கூடாது, அமைதியாக பேசணும் அப்படின்னாரு. அதுக்கு பிறகு அந்த அமைதியை கையாள ஆரம்பித்தேன். எதிராளியோட வாயிலிருந்து என்ன வருதுன்னு டேக் ஓவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ரிப்ளை கொடுக்க ஆரம்பித்தேன். அது என்ன சொல்கிறதுனா, நம்மளை மாதிரி மகளிர் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அகில இந்திய தகவல் அறியும் உரிமை சட்டம் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது என் மகளிர் குழு 360 பேர் இருக்காங்க மொத்தம். நிறைய பேருக்கு அது பயன்படுது. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து வெறும் கட்சி மாதிரி இல்லாமல் அதை தாண்டி, கட்சினா காசுக்கு மட்டும்தான்ற மாதிரி ஒரு பேரை அப்படி மாற்றிட்டு இது அதை தாண்டி ஒன்று இருக்குது. அது எல்லாருக்கும் நம்ம புரிய வைக்கணும். எல்லாமே பண்ணலாம். நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எல்லாமே பண்ணலாம். இது பண்ணணும், அதெல்லாம் நியாயமாக இருக்கணும். நம்ம பண்ணுறது எல்லாமே இப்போ ஒரு ட்ரைனேஜ் சரியில்லை, அது இதுவாக இருக்குது அப்படின்னா அந்த ட்ரைனேஜை குறித்து நம்ம தெரிவிக்கலாம். அந்த ஜோனல் ஆஃபீஸருக்கோ அந்த ஏஐக்கோ ஃபஸ்ட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா அதுக்கப்புறமா நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல நம்மளை வந்து கடவுள் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. அந்த வழி நடத்துதல் அண்ணா ரவி அண்ணா வந்து எல்லாரையும் கைட் பண்ண, எல்லாரையும் சராசரியாக ஒரே மாதிரி தான் பார்ப்பார். இவங்க அப்படி அப்படிலாம் இல்லை. அண்ணா அந்த விஷயத்துல எனக்கு அண்ணா ரொம்ப பிடிக்கும். அது முக்கியமாக என்ன சொல்லணும்னா, மற்றவங்களை நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது இந்த அகில இந்திய தகவல் அறியும் உரிமை சட்டம் ரொம்பவும் அது பாடுபட்டு பெரிய இடத்துக்கு வரணும். இது இல்லாமல் நம்மளை சார்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நம்ம இதை சொல்லி இன்னும் இது பத்தாது, இந்த இடம் பத்தக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம கூட்டிட்டு வரணும். அதுக்கு நம்ம நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது நல்ல இடத்துக்கு கொண்டு போகணும், அச்சீவ் பண்ணணும். அரசாங்கமே நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணணும். இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு அவங்க யோசிக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். தேங்க்யூ.
திருமதி நாகவல்லி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இப்பொழுது அவர்கள் வடசென்னை மாவட்ட குளத்தூர் தொகுதி மகளிரணி பொதுச் செயலராக பொறுப்பேற்கிறார். அனைவரும் கரங்களை தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
ஒரு.